இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல் அக விளக்கது நமச்சிவாயமே. astro bakthi talks நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். வணக்கம். 17/11/2025 இன்றைய நாள் விஸ்வவாசு வருடத்திலே கார்த்திகை மாதம் 1ஆம் நாள் திங்கட்கிழமை, தேய்பிறை துவாதசி திதி காலை 6:53 வரை, பிறகு திரியோதசி திதி. அதனால் இன்றைய சித்திரை நட்சத்திரம் நாள் முழுக்க இருக்கும். பிரதோஷ காலம். ஐயப்ப பக்தர்கள் மாலை அணியும் நாள் இன்று. 321 நாள் இன்றைக்கு வருடம் ஆரம்பித்து இருக்கிறது. 44 நாட்கள் கையிலே இன்னும் மிச்சம் இருக்கிறது. இந்த சித்திரை நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைக்கி சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கும். காலையில் நல்ல நேரம் 6:15லேருந்து 7:15, சாயங்காலம் நல்ல நேரம் 7:30 8:30 வரை. இன்றைய ராகு காலம் 7:30 9, குளிகை காலம் 1:30 3, யமகண்டம் 10:30 12. கிழக்கு பக்கம் சூலம், தயிர் பரிகாரம். சூரியன் இன்றைக்கு விருச்சிக ராசிக்குள்ளே பெயர்ந்து விடுகிறார். 5 நாழிகை 15 வினாழிகள் இருக்கக்கூடிய இந்த சூரியனின் உதய நேரம் 6:15. இன்றைக்கு பிரீத்தி என்கிற நாமயோகமும் கரஜை என்கிற கரணமும் யோக கரணங்களாக அமைகிறது. பிரீத்தினாலே ஃப்ரெண்ட்ஷிப், வாசனாதி திரவியங்கள் பூசிக்கொள்வது, புதிய ஆபரணங்களை அணிந்து கொள்வது, வங்கிகளில் பணத்தை போட்டு வைக்கிறது, வசியம் செய்கிறது, அரசு வேலைக்கு விண்ணப்பம் செய்வது, மனத்திற்கு உற்சாகமான காரியங்கள் எல்லாம் செய்வது பிரீத்தியிலே முக்கியம். பிரீத்தினாலே இஷ்டம்னு அர்த்தம். கரஜை விதை விதைக்கிறது, பயிரிடுதல், திருமணம், வீடு சம்பந்தப்பட்ட சகல சுப காரியங்களும் செய்வது. இன்றைக்கி துவாதசி முடித்து திரியோதசி. துவாதசியில் தானியங்கள் சேகரிப்பது, திரியோதசியில் நிலைத்து நிற்க வேண்டிய சகல சௌபாகியமான காரியங்கள் எல்லாம் செய்வது.
சித்திரை நட்சத்திரம் இன்று. சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் நட்சத்திரம். செவ்வாய் எப்படி இந்த தைரியத்துடன் இருக்கிறாரோ அப்படி தைரியத்துடன் சில காரியங்கள் எல்லாம் செய்ய முடியாத காரணம் இன்றைக்கு உண்டு. புதுமனை புகுறது, காது குத்துறது, வித்யாரம்பம் பண்ணுறது, பதவி ஏற்றுக்கிறது, குளம் கிணறு வெட்டுறது, பயிர் தொழில் செய்கிறது, ஆபரணம் செய்வது, விவாகம் செய்வது, தேவதா பிரதிஷ்டை செய்வது, குளிக்கிறதுக்கு கர்ப்பதானம் செய்வது போன்ற விஷயங்களெல்லாம் இன்றைக்கு செய்யலாம். இன்றைக்கு 17ஆம் தேதி. அதனால் சூரியனும் சுக்கிரனும் புதனும் விருச்சிக ராசியிலே, புதன் வக்கரத்தோட விருச்சிக ராசியில, கும்பராசியிலே ராகு, சனி மீனராசியிலே வக்கரம், கடகம் கும்பராசி குரு வக்கரம், கடகத்திலே குரு வக்கரம், கேது சிம்ம ராசிக்குள்ளும் சந்திரன் கன்னி ராசிக்குள்ளும் துலாத்தில் சுக்கிரனும் இருக்க இந்த நாள் புலர்கிறது. நம்ம தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே. வேலை சார்ந்த முயற்சிகள் இன்றைக்கு கைகூடும். பசங்க படிக்கலையே அப்படின்ற அந்த குழப்பம் இன்னைக்கு நீங்கும். மற்றவர்களை உணர்வுகளை புரிந்து கொண்டு நீங்கள் செய்வீர்கள். அவசியம் வியாபாரம் மந்தமாக இருந்தாலும் லாபத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறது தெரிகிறது. கொடுத்த வார்த்தைகளை காப்பாற்றக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாய அன்பர்களுக்கு கொஞ்சம் விவசாய பணியிலே ஆர்வம் அதிகம் போய் பார்க்கணுன்ற எண்ணங்கள்லாம் வரும். எதிர்பாராத சில உதவிகளும் நன்மையாக அமையக்கூடிய நாள் இன்று. உங்கள் பொறுமைக்கு அழகான பரிசு இந்த நாள். 3-2 என்ற அதிர்ஷ்ட எண்ணம். பிரதோஷ காலமானதுனாலே சிவ வழிபாடும் சிறந்த பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே திடீர் செலவுகளும் ஏற்படக்கூடும். சில பயணங்கள் உங்களுக்கு அலைச்சலையும் அதனால் சில புதிய அனுபவங்களையும் ஏற்படுத்தும். தடைபட்ட சில வாய்ப்புகள் உங்களுக்கு சரியாகிவிடும். மீண்டும் கிடைத்தா செஞ்சிருவேன் அப்படிங்கிற காரியங்கள் இன்றைக்கி ரீஒர்க் பண்ண வைக்கும். தந்தை வழியில் சொத்து வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இழுபறியாக இருந்து அது இப்போ கொஞ்சம் செட்டில் டவுன் ஆகிற மாதிரி டே இன்றைக்கி. சில பேர்களில் பேச்சில் கொஞ்சம் கவனம் இல்லாமல் பேசுகிறது தான் பிரச்சனை. கொஞ்சம் கவனத்தோடு பேசுகிறது நல்லது. வேலையில் உயர்வு உண்டு.
அவர்கள் எப்படி வேலையில் எவ்வளோ தீவிரமாக இருக்கணும் அப்படின்னாக்கா, எந்த வேலை செஞ்சாலும் முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை பார்க்கணும் வச்சுக்கணும். அப்படியே அரைகுறையாக பண்ணுறதுனால லாபம் கிடைக்காது. அதே மாதிரி விவசாயிகள் கால்நடைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளை அமைவதற்கு 4, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் சிவபெருமானை வழிபாடும் கூடுதல் சிறப்பை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே உங்களுக்கு சில விஷயங்கள் சிறப்பாகவும் அமையக்கூடியது. புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். உயர்வுகள் உங்களுக்கு ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் உங்ககிட்ட இருக்கிற உடைமைகளை எல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. அது தொலைந்து போவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதனால கொஞ்சம் கவனம் தேவை. மற்றவங்களை எடுத்தெறிந்து பேசுவது அப்படிங்கிறத விட்டுவிடுங்கள். மற்றவர்களுடைய தனிப்பட்ட விஷயங்களிலே கமெண்ட் அடிக்க வேண்டாம். அவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் உங்களை பற்றியும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். வியாபாரத்தில் புதிய முயற்சிகளிலே எக்ஸ்ட்ராவாக பொறுமையை வைத்து கொள்வது நல்லது. உயிர்களிடத்தில் அன்பு வேண்டும் அப்படிங்கிறது மாதிரி எல்லார்கிட்டையும் அன்பு வைத்து கொள்ளக்கூடிய ஒரு ஆசாமி நீங்கள். அப்படி எல்லாத்தையும் வெளுத்ததெல்லாம் பால்னு வைக்காமல் கொஞ்சம் விட்டுக்கிட்டது நல்லது. 3, 2 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இன்றைய நாளிலே ஐயப்பன் தேவனை வழிபடுவதும் சிறந்த சிறப்பை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடகம் ராசி அன்பர்களே, குடும்பத்தை கொஞ்சம் அனுசரித்து செல்லக்கூடிய நாளான இன்று கோபத்தை குறைச்சிக்கிட்டிங்கன்னா, மொத்தம் வேண்டானே வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. சில வழக்குகள் எதிர்பார்த்ததை விட புதிய திருப்பத்தை பெற்றுத்தருவதாக அமைக்கக்கூடும். வியாபாரத்திலே புதிய முயற்சிகளிலே பொறுமை அவசியம். நெருங்கியவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்று. முடிந்தவரை உங்களிடம் இருக்கும் ரகசியத்தை அதிகமாக மற்றவரிடம் பகிராமல் இருப்பது, இல்லை முடிந்தவரை காத்து கொள்வது நல்லது. இதுதான் உங்களுக்கு மகிழ்ச்சியின் தாரக மந்திரமாக அமைத்து கொள்ள முடியும். இந்த நாள் 7, 11 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் ஸ்ரீ மணிகண்ட தேவனை வழிபடுவதும் சிறந்த பலனை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களிலே அதிகமான கவனங்கள் செலுத்த வேண்டிய நாளாக இருக்கிறது. சில அன்பர்களுக்கு எழுத்துத்துறையிலே நல்ல முன்னேற்றம் கொடுப்பதற்கான வாய்ப்புகளும், பகுத்தறியும் தன்மையை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டு இது ஏன் எதுக்குன்னு ஆராயக்கூடிய தன்மைகளும் ஜாஸ்தி இருக்கும்.
இதுதான் இன்றைக்கி உங்களுடைய ப்ளஸ். அதுலேயும் உங்கள் மேலே இருக்கக்கூடிய வழக்குகளிலும் சில தெளிவான தீர்வுகளை கண்டுபிடிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைத்து கொள்ளப் போகிறீர்கள். எதிரிகள் இதனால் பயப்படுவதும் விலகுவதும் நிதர்சனமாக உங்களுக்கு தெரியும். மேன்மை என்பது உங்களுடைய சேமிப்பை பொறுத்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சேமிப்பு ஜாஸ்தியாக வச்சுக்கிட்டால் உங்களுடைய வாழ்க்கையின் தரம் உயருங்கிறனால நீண்ட நாள் ஆசைகளை கட்டுக்கோப்பாய் வைத்து சேமிப்பிலே மனதை செலுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால நல்ல செயல்கள் பலவும் உண்டாகும். 2, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணம். பிரதோஷ காலத்திலே சிவனை வழிபடுவதும் இந்த செயல்களை நிதர்சனமாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை தருவதாக அமைக்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. எந்த காரியம் செஞ்சாலும் அதில் ஆக்கபூர்வமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப பர்டிகுலராக இருப்பீங்க. நண்பர்களை சந்தித்து மகிழக்கூடிய சூழ்நிலைகள், தாய் வழி உறவில் வரக்கூடிய நல்ல மகிழ்ச்சியான செய்திகள், சில வரவுகள் உங்களுக்கு திருப்திகரமாக இருப்பதும், இன்றைக்கி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஆன்மீகத்திலே நாட்டம் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதிகாரிகளாலே அனுகூலமும், தொழிலிலே புதிய முயற்சியிலே வளர்ச்சியும் எழுச்சியும், எப்படி நல்ல ஆக்கபூர்வமான நாளாக இந்த நாளிலே ஐயப்பனின் மணி விழா அப்படின்னு சொல்லுவோம், மாலை அணியும் விழா. அதனால் இன்னைக்கு ஐயப்ப தேவனை வழிபடுவதும், பிரதோஷ காலத்திலே பிரதோஷநாதரான சிவபெருமானை வழிபடுவதும், 2, 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் கூடுதல் சிறப்பை தரும். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே. உடன் பிறந்தவர்கள் உதவக்கூடிய ஒரு நல்ல நாள். கடன் முக்கியமாக குறையக்கூடிய நாள். உத்தியோகத்திலே உயர்வு வரக்கூடிய நாளான இன்று வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் சேமிப்பு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் இன்றைக்கு உங்களுடைய வங்கி கணக்கில் உண்டாகும். இன்றைய நாள் பிரதோஷ நாயகனான சிவனை நல்லெண்ணெய் கொண்டு வழிபடுவது ரொம்ப சிறந்த பலனை தரும். அதுபோல மணிகண்ட பெருமானுக்கு மாலை அணிந்து கொண்டு விரதம் இருப்பது ஆரம்பித்து விட்டாலும் நல்லது நடக்கும். இப்படி தொடர்ந்து நல்ல விஷயங்கள்லாம் நடந்ததுன்னா உங்களுக்கு மனசில் சந்தோஷம் என்ற இன்பம் பொங்கி உங்கள் வாழ்க்கையில் துன்பங்கள் நீங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே. இன்றைக்கி உங்களுடைய அதிரடியான சில வியூகங்கள், மற்றவங்களை திணற அடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வேலையில் நல்ல நுணுக்கங்கள்லாம் புரிஞ்சுட்டு அதை அழகாக செய்யக்கூடிய நாளான இன்றைக்கி மனதில் தைரியமாக சில காரியங்களை செய்வீங்க. குடும்பத்தில் இதனால் மகிழ்ச்சி உண்டாகணும். வியாபாரத்தில் முதலீடு அதிகரிக்கும். நீங்கள் சொத்து பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு காணக்கூடிய நாள் இன்றைக்கு. இன்றைய நாள் மற்றவர்களின் எதிர்ப்பு முறியடிக்கப்படும் அப்படிங்கிறதும் ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட். 2, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணும். பிரதோஷ நேரத்திலே சிவனை வழிபடுவதும் நரசிம்ம பெருமானை வழிபடுவதும் இன்றைய நாளிலே ஐயப்ப தேவனை வழிபடுவதும் கூடுதல் சிறப்புகளை பெற்றுத்தரும். இந்த நாள் இனிய நாளாய் அமையட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய கனிவான பேச்சு மற்றவர்களை ஈர்த்து உங்கள் பக்கம் சாய்ச்சி விடும். பயணங்கள் சாதகமாக முடியக்கூடிய நாளாக இந்த நாளை அமைத்து கொள்ளலாம். உங்கள் திறமைக்கேற்ற புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். குடும்பத்திலே அமைதி உண்டாகக்கூடிய நாளாக இருந்து தன வரவுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உறவுக்காரங்கிட்ட நல்ல மதிப்பு பெற்றக்கூடிய நாள். மனதிலே புதிய மாற்றங்களை எண்ணி உங்கள் செயல்பாடுகள் இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. எதிரிகள் தொல்லை நீங்கும். இந்த நாளிலே சிவனின் வழிபாடு ரொம்ப முக்கியம். அதுபோல் இன்றைக்கி ஐயப்ப சுவாமியை வழிபாடும் உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பாரத்தை இறக்கி வைப்பதற்காக இருமுடியை தலை தாங்குவது அப்படின்னு ஆயிடும். 3, 2 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் கூடுதல் பலனை தரும். வணக்கம் மகர ராசி அன்பர்களே, நீங்கள் இன்னைக்கு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் எதையும் சந்தேகப்படாமல் இருங்க. சந்தேகமே வேண்டாம். எதுக்கு எடுத்தாலும் சந்தேகன்றதெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுருங்க. வியாபாரத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுத்தினாலும் அதனால் வரவுகள் நல்லாயிருக்கும். சிறு சிறு போராட்டத்துக்கு அப்புறம் லாபம் உண்டாகும். மறைமுக விமர்சனங்கள் உங்கள் பக்கம் இருக்கும். அதை கண்டுக்காத இருந்தால் நல்லது. உங்கள் கருத்தை கவனத்தோடு சொல்லிட்டீங்கன்னா எவ்வளோ தூரம் விவேகமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரி இருக்கக்கூடிய நாள் இன்றைக்கு. அடுத்தவன் மேலெலாம் அப்படி ரொம்ப கைண்ட்னஸோடு போய் ஹெல்ப் பண்ணுறேன்னு போயிட்டு அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனால் கொஞ்சம் அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு நீங்கள் பாட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு பண்ணிங்கன்னா போதும். 8, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணும். இந்த நாளிலே சிவனின் பிரதோஷ வழிபாடும் கூடுதல் சிறப்பை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே, நீங்கள் எதிர்பாராத செலவுகள் மூலம் சில புதிய அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய நாள் இன்று.
உங்கள் ஊக்கத்தை எந்த விதத்திலும் பாதிக்காத ஒரு நல்ல ஒரு நாளான இருந்தனால வியாபாரத்தில் புதிய பொருட்களெல்லாம் விற்கக்கூடிய ஒரு நல்ல ஆற்றல் கிடைக்கும். அப்படி விருப்பமான பொருட்களையும் நீங்கள் வாங்கியும் மகிழக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. நண்பர்களை கொஞ்சம் கட்டணைத்து கொண்டு அனுசரித்து சென்றீர்களானால் இந்த நாள் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். புதிய முதலீடுகள் சில தகுந்த ஆலோசனைக்கு பிறகு எடுத்தீர்களானால் நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். வாகனங்களை மாற்றுவது போன்ற சிந்தனைகள் வரக்கூடிய நாளான இன்றைக்கு கொஞ்சம் கடனை குறைச்சிக்கிறதுக்கும் யோசனை பண்ணுங்க, கடனும் குறையும். அதற்கான வழிகளெல்லாம் இன்றைக்கி பிறக்கக்கூடிய நாள். பயணங்களிலே கூடுதலான சில விஷயங்களெல்லாம் உங்களுக்கு லாபமாக மாறுவதற்கும் இருக்குது. ஆனால் வேகம் விவேகம் இல்லைன்னு மனசில் வைத்துக் கொள்ளுங்கள். 3, 4 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் பிரதோஷ வழிபாடும் சிறந்ததாக அமையும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி அன்பர்களே, உங்களுடைய முக்கிய கடமைகளிலே கவனம் செலுத்தினால் இந்த நாள் நல்ல இனிய நாளாயுமே. புதிய விஷயங்களை அறிந்து செயல்படக்கூடிய நாளான இன்று எதிலும் கொஞ்சம் கவனம் தேவை. எதையும் சமாளிக்கும் பக்குவத்தை மனதில் கொண்டு வரவும். நீங்கள் எல்லா உத்தியோகம் வேலைகள் எல்லாமே ஒரு இன்வால்மெண்ட் இல்லாமல் பண்ணுற வேலைகள் எல்லாம் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்காது. அதனால் மேக் your self involve, இதுதான் சனி வக்கரத்தில் இருக்கக்கூடிய தன்மை. அதனால் இன்வால்வ்டாக பண்ணிங்கன்னா நுட்பமான திறமைகளை புரிந்து கொண்டு செய்யக்கூடிய நுவான்சஸ் சொல்லுவான். அப்படி புரிஞ்சு கொண்டீர்கள்னால் உங்களால் அது முடியும். அப்படி பண்ணிட்டீங்கன்னா சக்ஸஸ் ஸ்டோரி உண்டு. தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்திக் கொள்ளுங்கள். பிரச்சனைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதனாலே இந்த நாள் உங்களுக்கு பெரிய ஏமாற்றங்கள் எதுவும் இருக்காது. நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைந்துவிடும். இன்றைய நாளிலே பிரதோஷத்தின் போது சிவபெருமானை வழிபடுவது. திருநெல்வேலியில் இருந்தீங்கன்னா நெல்லையப்பர் கோயிலுக்கு போங்க, சுவாமியை பார்த்து வாங்க. நல்ல கொலு தர்பாரோடு இன்றைக்கி இருப்பார். அப்படி இல்லை நமக்கு ஐயப்ப மலைக்கு மாலை போடுறீங்கன்னா இன்றைக்கி ஐயப்ப மலைக்கு மாலை போட்டு சரணங்கோஷங்களை சொல்லுங்கள். உங்கள் மனதும் சாந்தமாகும். இந்த நாளும் இனிய நாள் அமையும். வாழ்க வளத்துடன்.